அண்ணா, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கம்மியான பட்ஜெட்ல லேண்ட் கொடுக்குறீங்களாமே, அதுவும் கோயம்புத்தூர்ல மெயினான ஏரியால.
ஆமாங்கண்ணா, இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர்லேருந்து சக்தி ரோட்ல கோவில்பாளையம் கேஎம்ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல ரீச் பண்ற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி பேர் என்னன்னா ஈடன் வில்லான்னு சொல்லிட்டு டோட்டலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஆறு பிளாட்டா பிரிச்சிருக்கோங்கண்ணா. இங்க வீடாவும் கொடுக்குறோம், இடமாவும் கொடுக்குறோம்னா. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஃபுல்லி டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலுங்கண்ணா. இங்க வந்து வீடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாருங்க கட்டி கொடுத்துருக்கோம், நிறைய வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து ஒரு ரெண்டே கால் சென்ட் இடத்துல டபுள் பெட்ரூம் வீடு, இடம், வீடு, ரெஜிஸ்ட்ரேஷன், வீடு கட்டுற வீட்டு வரி, தண்ணி வரி, அப்ரூவல் எல்லாம் சேர்த்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாயில இருந்து கட்டி கொடுக்குறோங்கண்ணா. டபுள் பெட்ரூம் வீடு. அதே ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் அந்த பக்கம் கட்டிட்டு இருக்காங்க பாருங்க, டியூப்ளெக்ஸ் வீடு ரெண்டே முக்கால் சென்ட்ல நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாயில இருந்து கட்டி கொடுத்துட்டு இருக்கோம்னா. இங்க வந்து இடமாவும் வாங்கிக்கலாம், வீடா வாங்கிக்கலாங்கண்ணா. இடம் வந்து ஒரு சென்ட் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வருங்க. அது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவல் இருக்கிறதுனால நீங்க இடத்துக்கு எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாம். இது எந்த இருந்து நீங்க கனெக்டடா வர முடியும்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சக்தி ரோட்ல வந்தீங்கன்னா கோவில்பாளையம் கேஎம்ஜி ஒட்டின மாதிரி ஒரு ரோடு வருங்க. அதுல வந்தீங்கன்னா கரெக்டா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல பொன்னே கவுண்டன் புதுங்கிற பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு நீங்க இங்க இடம் வாங்கி வீடு கட்டுறீங்கன்னா மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே நடந்து போய்க்கலாம். ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. அதே மாதிரி நம்ம சைட்டு வழியே தான் நிறைய ஸ்கூல் வேன் போகுதுங்க. பக்கத்துல டிப் ஸ்கூல், இந்த இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு ஸ்கூல் இருக்குங்க, ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. ஸோ இங்க இடமா நீங்க வாங்கி வச்சுட்டு ஃபியூச்சர்ல வீடு கட்டுறதாலும் கட்டலாம். நீங்க உங்களுக்கு இடம் வந்து மினிமம் ரெண்டே கால் சென்ட்ல இருந்து இருக்குங்க. அதே மாதிரி சைட்ல டெவலப்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்த ரோடு வந்து முப்பது அடி ரோடுங்க, நல்லா தேர்ட்டி ஃபீட் ரோடு கொடுத்துருக்கோம். அந்த பக்கம் வந்து தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு கொடுத்துருக்கோம் என்ட்ரன்ஸ்ல. அதே மாதிரி அங்கே கடைசியில ஒரு ஓவர் ஹெட் டேங்க் கட்டி ஒரு எல்லா வீட்டுக்குமே வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம். அது போக உங்களுக்கு வந்து குழந்தைகள் விளையாடுறதுக்கு பெரிய பார்க் கொடுத்துருக்கோம். ரோட்ல ரெண்டு சைடுமே ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். நீங்க சைட்ல ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா தெரியும், ட்ரீ பிளான்டேஷன் கொடுத்துருக்கோம். நம்ம சைட் வந்து ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான். பஸ்ஸு அப்புறம் ஸ்கூல் வேனு எல்லாமே போறது மாதிரி ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான். ஸோ சைட்டுக்குள்ள நிறைய டெவலப்மெண்ட்கள் பண்ணியிருக்கிறதுனால இங்க நீங்க வீடு கட்டி குடி வரதா இருந்தாலும் உடனே குடி வரலாம். இல்ல இடமா வாங்கி போட்டு ஃபியூச்சர்ல வீடு கட்டுறீங்க அப்படின்னாலும் தாராளமா கட்டிக்கலாம். நீங்க இப்ப பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த வண்டி எல்லாமே போறது மெயின் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. முன்னாடியே உங்களுக்கு மளிகை கடை எல்லா வசதியுமே இருக்கு. ஸோ இங்க நீங்க இடம் வாங்கி வீடு கட்டுறதாலும் கட்டிக்கலாம். இன்னொரு மெயின் அட்வான்டேஜ், நீங்க கோயம்புத்தூருக்குள்ள நார்மலா எந்தெந்த ரோடெல்லாம் பெரிய டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்குன்னா Avinashi road and then Sakthi road, இங்கெல்லாம் பெரிய டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஈடன் வில்லா ப்ராப்பர்ட்டியை நீங்க சக்தி ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா கோவில்பாளையம் கேஎம்ஜிஹெச்ல இருந்து வரலாங்க. அவினாசி ரோட்ல இருந்து வர்றீங்கன்னா நீலாம்பூர், தென்னம்பாளையம் அங்கிருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நீங்க ரீச் பண்ணிடலாங்க. ஸோ அவினாசி ரோட்ல இருந்து வரலாம், சக்தி ரோட்ல இருந்து வரலாம். ரெண்டாவது இந்த ஏரியாவில் நிறைய கம்பெனிஸ் இருக்குங்க, ரூட்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரத்னம் இன்ஸ்டியூஷன் ஒரு பெரிய இன்ஸ்டியூஷன் இருக்குது. அதே மாதிரி ஸ்கூல் வந்து டிப்ஸ், the Indian public school இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா உங்களுக்கு ஸ்கூல் அக்சசிபிலிட்டி, காலேஜ், கம்பெனிஸ் அக்சசிபிலிட்டியான இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ஈடன் வில்லாங்க. ஸோ ஈடன் வில்லா நீங்கள் உடனே வீடு கட்டி குடி வர்றதுக்கு எதுக்கு கொஞ்சம் சூட்டபிளான ப்ராப்பர்ட்டி நான் சொல்றேன்னா, ஆல்ரெடி இங்கே நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ நீங்கள் இமீடியட்டாக வீடு கட்டி குடி வரும்போது நெய்பர் பக்கத்தில் நிறைய வீடு குடியிருப்பாங்க.
ரெண்டாவது வந்து இங்க water supply, bore water connection இருக்கு, நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. அது இல்லாம இண்டிவிஜுவலா நீங்க போர் போடுறா இருந்தாலுமே ஒரு இரநூறு இரநூத்தம்பது அடியில போர் வாட்டர் சூப்பரா இருக்குங்க. சாயில் வந்து நல்லா ஓடக்கல் மண்ணுங்க. அதனால தண்ணி போர் போட்டாலும் தண்ணி சூப்பரா இருக்குங்க. இப்போ நான் நின்றுகிட்டு இருக்க ரோடு வந்து முப்பத்தி மூணு அடி ரோடுங்க. நல்லா பெய் ஒய்டான ரோடு. முன்னாடி என்ட்ரன்ஸ்ல கிராண்டான ஒரு ஆர்ச் கொடுத்துருக்கோம். ரோட்ல ரெண்டு சைடும் ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இபி த்ரீ பேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஃபுல்லி காம்பவுண்டட் போட்டு செக்யூரிட்டிக்காக சேஃபாக ஒரு காம்பவுண்ட் கேட்டட் கம்யூனிட்டியாக பண்ணியிருக்கோம். இந்த ஆர்ச் மட்டும் தான் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால கம்யூனிட்டி வந்து சேஃப் அண்ட் செக்யூர் ப்ராப்பராக இருக்குங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்கன்னா ஒன்றா சக்தி ரோட்லேருந்து கோயில்பாளையம் கேஎம்ஜி சர்ச்லேருந்து வரலாம், இல்லை அவினாசி ரோடு தென்னம்பாளையம் நீலாம்பூர் கதிர் காலேஜ்லேருந்து வரலாங்க. ஸோ எல்லாமே இது கனெக்டட் ஏரியாவாக இருக்கிறதுனால இங்கே வந்து நிறைய பேர் பட்ஜெட் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. பட் இங்கே ஒரு டூ பிஹெச்கே ரெண்டே கால் சென்டில் நம்ம வீடு இப்போ வீடியோவில் காட்டுறோம். அதே மாதிரி ஒரு டபுள் பெட்ரூம் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இடம், வீடு, கரைய செலவு எல்லாமே சேர்த்து பண்ணிக்கலாங்க. ட்ரிபிள் பெட்ரூம் ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம் சார். உங்களுக்கு இடம் வந்து ரெண்டே கால் சென்ட்ல இருக்கிறதுனால நீங்கள் லேண்டாக வாங்கினாலும் மாதம் ஆனால் உங்களுக்கு ஒரு இஎம்ஐன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லேண்டுக்கு மட்டும் ஒரு பதினஞ்சு பதினாறு ரூபா வருங்க. அதே மாதிரி நீங்கள் வீடாக போறீங்க, டபுள் பெட்ரூம் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா போறீங்கன்னா முன்பணம் ஒரு மூணுல இருந்து நாலு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. மாசம் ஒரு இருபத்தஞ்சு ரூபா இஎம்ஐ வருங்க. நீங்க கோவில்பாளையம் பக்கத்துல இல்ல குருமம்பாளையத்திலயோ இல்ல சரவணம்பட்டி ஐடி பார்க்லயோ இல்ல அவினாசி ரோடு தென்னம்பாளையம் நீலாம்பூர்லயோ உங்களுடைய கம்பெனியோ உங்களுடைய குழந்தைகள் படிக்கிற ஸ்கூலோ இருந்துச்சுன்னா இந்த ஈடன் வில்லா ப்ராப்பர்ட்டியை நீங்க மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் விசிட் பண்ணி பாருங்க. ஃபியூ பிளாட்ஸ் தான், ஒரு லிமிடெட் பிளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்கு. வடக்கு பார்த்த மாதிரியான பிளாட்ஸ் இருக்கு, தெற்கு பார்த்த மாதிரியான பிளாட்ஸ்ல கிழக்கு வாசல் வச்சு கட்டுற மாதிரி இருக்கு. ஸோ சைட் வந்து வடக்கு தெற்கு அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ வடக்குலேயே இருக்கு, தெற்குலேயே இருக்கு. லிமிடெட் பிளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்கு. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடமோ வீடோ நம்ம ஈடன் வில்லால புக் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து இதுல சொல்ல வேண்டியது சைட் வந்து டிடிசிபி அப்ரூவல் இருக்கு, ரேரா அப்ரூவல் இருக்கு. ஸோ அதனால பிளாட்ஸுக்கு உங்களுக்கு லோனுக்கு எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். வீடா போறீங்க அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் லோன் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு கோயம்புத்தூருக்குள்ள நிறைய இடத்துல நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்கு. ரெண்டு தான் கவுண்டம்பாளையம், துடியலூர், அனதர் பெரிய நாயக்கன்பாளையம், உங்களுக்கு வந்து கிணத்துக்கடவு அங்கெல்லாம் இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு சிட்டிக்கு நியர்பைல ஒரு காம்பாக்டான பட்ஜெட் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாயில டூ பிஹெச்கேங்கிறது ஒரு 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 சவாலான ப்ரைஸ். நீங்கள் நியர்பைல செக் பண்ணிட்டே வாங்கலாம். இங்கே நிறைய வீடுகள் வந்ததுனால நீங்கள் தைரியமாக வீடு கட்டி குடி வரதுக்கும் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ கீழே என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கோம், வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. இவ்வளவு டெவலப்மெண்ட்டோட, அதாவது முப்பது அடி road, water connection, three phase E B connection, முன்னாடி என்ட்ரன்ஸ்ல ஒரு செக்யூரிட்டி கேபின், என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்கோம், ஃபுல்லி காம்பவுண்ட் ஃபென்சிங் பண்ணிருக்கோம். இவ்வளவு வசதி கூட இந்த பட்ஜெட் வந்து ஒரு காம்பாக்டான பிரைஸ். ஸோ கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் நம்மகிட்ட ஒரு எட்டு ஒன்பது இடத்துல இருக்கு. எந்த லொகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு இடமோ வீடோ கோயம்புத்தூர்ல வாங்கிக்கலாம். ஸோ கோயம்புத்தூர் பெரிய லெவலில் டெவலப் ஆயிட்டு இருக்கு. அதுலேயும் பர்டிகுலராக சக்தி ரோடு, அவினாசி ரோடு வந்து நிறைய மெட்ரோ ரிங் ரோட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அவினாசி ரோடு, சக்தி ரோடு எதுக்காக சொல்றோம் அப்படின்னா இங்க வழியா உங்களுக்கு அவினாசி, ஈரோடு, திருப்பூர், சேலம் கனெக்டட் நிறைய இருக்கிறதுனால இந்த ஏரியா பயங்கரமா இப்போ டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு மினிமம் பட்ஜெட்ல ஒரு இடமோ வீடோ தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு அண்ட் வில்லா சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரமா புக் பண்ணுங்க. இந்த மாசம் ஒரு ஆஃபர் பிரைஸ் போயிட்டு இருக்குது, நல்ல பெஸ்ட் நெகோஷியபிள் இருக்கு. நம்ம யூஎஸ் ULTIMATE channel பார்த்துட்டு வரவங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் பிரைஸ் இருக்கு. ஸோ மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க. கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கோ இடமோ வீடோ புக் பண்ணிக்கலாம். உங்களுக்குமான ஒரு சொந்த வீடையும் ஒரு சொந்த இடத்த சொந்தமாக்கிறது கோயம்புத்தூர்ல. என்னுடைய நம்பர் கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. அஹ் நேர்ல விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு சொத்தை, இடமோ வீடோ புக் பண்ணிக்கலாம்.